அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ரீஸ்டாக் ப்ராடக்ட் தான். ஸோ நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அடிக்கடி நமக்கு ரீஸ்டாக் ஆகும். ஸோ அதையும் நம்ம வந்து சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இன்றைக்கி என்னென்ன ப்ராடக்ட் வந்து ரீஸ்டாக் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹேர் ஆயில் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு. அப்புறம் வந்து எலும்பு தேய்மான ஆயில் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஹேர் டை வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு. இதெல்லாம் எலும்பு தேய்மான ஆயிலெலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, இந்த மாதிரி நீங்கள் அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு வலிகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆயில் வாங்கி நீங்கள் கண்டினியூஸாக தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து 100% ஹலாலான முறைப்படி வந்து நம்ம தயாரிக்கப்படுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வந்து இதில் இருக்காது. முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி நான் வந்து இது தயாரிக்கப்படுறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலே போதும். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதிலே கூட நீங்கள் டேரெக்டாக கூட வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட பேஜை எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.